கேட்கின்ற கேள்விகளுக்கும் சொல்லுகின்ற பதிலுக்கும் டக்கு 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 என்று பதில் வர வேண்டும்.
சரி. ரைட், ஓகே, ஒண்டர்ஃபுல் தான் சொல்றேன். அவளை ஓத்தான்.
எவ்வளவு
அவ அவ்வளவுதானே, அவ்வளவுதான்.
டக்கு டக்கு என்று மட்டும் பதில் வரணும்.
சரி, டக்கு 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 டக்கு
காவலா, நாட்டுக்கு நாடு மகாநாடு பேரும் பெருமை பேரும் பெருமையும் சிறந்த அழகு திருமண் நாடு.
டக்கு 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 டக்கு.
ஐயோ அம்மா அம்மா,
ஏங்க நெப்பு காட்டு குத்தா நடிக்கிறியா?
ஏன்னா டக்கு டக்குன்னா என்னடா அர்த்தம்? அது டக்கு டக்குன்னு பதில்.
ஓ, நீங்க என்ன சொன்னீங்க? கேக்குற கேள்வி டக்கு தம்பி வாய் தரப்பா. கேக்குற கேள்வி டக்கு டக்குன்னு பதில் சொல்லுன்னு தான் சொன்னீங்க.
ஆமா,
நான் ஏதோ தப்பா சொன்னா பிச்சை பிச்சை எடுத்துருவோம் அப்படியே.
ஏய் டக்கு டக்குன்னா அப்படி கிடையாது. உண்டு இல்லைங்கிற பதில் கரெக்டா வரணும்.
சரிங்க.
காவலா, இந்த சீர் இருந்த
உண்டை இல்லை,
சிங்கார புன்மேடையிலே அமர்ந்திருக்கும் ஆணாக பிறந்த ஏன்னா கண்டாரும்
உண்டை இல்லை, உண்டை. ஏங்க அடிக்கிறீங்க?
நெருப்புடா.
புள்ளி கொளுத்துறாரு.
அடி ஒவ்வொன்று இட்டி மாதிரி உழுவு ஜாக்கிரதை.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஏடா உண்டு இல்ல உண்டு இல்ல உண்டு இல்லைன்னு இருக்கிற.
ஏங்க நீங்க தான் புண்டை இல்லைன்னு சொல்ல சொன்னீங்க.
ஏய் அப்படி கிடையாது. வாங்க, ஊங்கொட்ட தெரியுமா?
ஏங்க அரிமை கொட்டுவனே ஒட்டு விட்டா கேனம் குதி.
கரெக்டா ஊ மட்டும் தான் கொட்டணும். ஏய் கரெக்டா ஊ மட்டும் கொட்டு.
அரிமை கொட்டுவேன்.
அப்படி இன்றைக்கு நடத்திருக்கும் நாடகத்தின் பேர் என்ன?
ஓம் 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 சுந்தரேஷ் என்ன ஓம்,
மகாபாரதமா, ராமாயணமா, கந்தபுராணமா,
மத்தலகரா என்ன ஓம்,
கருட புராணமா?
என்ன ஓம்.
கூப்பிட்டு மாதிரி தானே.
ஐயோ ஐயோ, ஏங்க அடிக்கிறீங்க நெப்பு கட்டை?
ஏடா என்ன உம்பு என்ன உம்புன்னு இருக்கிற?
ஏங்க
ஏடா எவ்வளவு பெரிய வேஸ்ட் போட்டுட்டு உன்னை அது பண்றதுக்கடா வந்த?
நீங்க என்ன சொல்றீங்க?
ஊ மட்டும்.
ஊம் கொட்டு சொல்றீங்களே, அதானே ஊம் போடுறேன், ஊம் போடுறேன்.
ஆமா காவலா,
ஓய், இப்ப நான் என்னதான் பண்ணணுங்கிற இருக்குது இருக்குது.
ஏய் வீட்டுல உனக்கு பொண்டாட்டி இருக்குதா இல்லையா? உன் பொண்டாட்டி எப்படி பேசுவ?
இப்ப பார்.
தெளிவா அதே மாதிரி கரெக்டா பேசணும்.
Right, okay.
காவலா,
அதே ஓயாலே உம்மடை போ.
ஏய் எட்டாம இருக்குடா. ஏன்டா ஏற்கனவே யார் பேசுற? ஏய் என்னடா அவன்?
ஏங்க ஏங்க ஏன் பொண்டாட்டி அப்படிதாங்க பேசுவேன். அது எங்க ஓயாலும் உங்க அம்மாலையும் போவேன். கண்டார் ஒளி முண்டைய. ஏடி மாசம் முப்பது நாள் வாத்தியார் கூத்து வாங்கி வச்சிடறாரு. தேவடியா முண்டையே. அன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் விடுறாரு. அன்னைக்கு ஒரு நாளைக்கு வீட்டுல இருப்பேன்னு பார்த்தா தேவடியா முண்டையே நீ ஏறு வேலைக்கு ஓடி போயிரு. கண்டார ஓடி. அப்படிதான் பொண்டாட்டி பேசுவேன்.
ஏய் கொள்ளக்காரர, நீயும் பொண்டாட்டி இப்படியே பேசுவ. டேய்,
அவர் அவர் அப்படி பேசிட்டாருன்னா சோறு கிடைக்காதுங்க அவருக்கு.
உன் பொண்டாட்டி நான் பேசுறவன்னா அப்படி கிடையாது. டேய், நீ ஒண்ணும் வாயை திறக்கூடாது.
சரிங்க சரிங்க.
காவலா, இந்த அரங்கன் மேடையில இன்று இன்றைக்கு பெரியவர்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ள நாடகத்தின் பெயர் என்ன? வாயை திறடா டேய், அடுப்பு அடுப்பு நாய, வாய் திறந்து பேசு.
ஆ என்ன ஓம்பு கொடுக்குறியா? ஏங்க வாய் திறந்தாலும் அடிக்கிறீங்க, திறந்தாலும் அடிக்கிறீங்க.
அப்படி இல்ல, இஞ்சி மரப்ப போடுறா.
ஆ சரிங்க சரிங்க சரி.
ஆமாடா டேய், ஆண்டா
கோயாளுக்கு தொங்குச்சான், கோயாளுக்கு தொங்குச்சான், உக்காளுக்கு
யாராயா?
டீ காபே டீ காபே டீ காபே காபடி காபடி டீ காபே டீ காபே வாடா புண்டே.
ஏய்,
வடை போண்டாங்க, வடை போண்டா.
என்னடா இது, இந்த தீயா வர இது நல்லா இல்ல.
ஏங்க வடை வடை போட்டாங்க. பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் நாலு கிலோ நூறு நாலு கிலோ நூறு பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் நாட்டு புண்டை நாட்டு புண்டை வெள்ளை புண்டை கேட புண்டை.
பைத்தியக்காரன் நாய, ஏன்டா வெள்ளை கலர் நாங்க நான் பெயிண்ட் அடிச்சா கொண்டு வர முடியும்?
ஏங்க அடே வெள்ளை பூண்டுங்க.
நல்லா இல்ல, வேற வேண்டாம்.
இது வேணாவா? பழைய ஜாமனம் வந்துருதே, பழைய பீரோ பழைய கட்டில் பழைய சைக்கிள் பழைய ஜாமனம் வந்துருதே. வாங்கம்மா வாங்க வாங்க ஐயா வாங்க. உங்களோட இல்லம் தேடி வாகனம் வந்திருக்கிறது. வாங்கம்மா வாங்க வாங்க ஐயா வாங்க. எங்களோட வாகனத்துல வந்து பாருங்க. பழைய பித்தாளை பழைய தகரம் பழைய செம்பு பழைய ஜாமனம் மாத்துறதே.
ஏன்னா நான் உனக்கு பழைய பித்தாலையாடா. நல்லா இல்ல, வேற அடுத்து இது வேணாம்.
அட ஏங்க பழைய ஜாமானுங்க இது வேணாவா? ரிப்பேர் ரிப்பேர் சவர் ரிப்பேர் மிக்சர் ரிப்பேர் பேட்டரி ரிப்பேர் fridge repair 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 Maharaja மூளை ரிப்பேரு. யாங்க இது அடிக்கிறீங்க?
யாருக்கு மூணு பேரு?
அட இது வியாபாரங்க ரிப்பேர்.
நல்லா இல்ல, வேற வேற
இது வேணாவா? இட்லி தோசை ஆம்லெட் ஆப்பாயிலே சப்பாத்தி பூரி பரோட்டா பொங்கல் தயிர் சாதம் அமிர்தம் குஸ்கா பிரியாணி. மகாராஜா ஒரு கலைக்கு கோயம் கோய்க்கு கோயம் கோய்.
என்ன கலைக்கு? இதுவும் நல்லா இல்ல, வேற.
இது வேணாவா? அட சண்டை என்னடா இது வேணாண்டாரு.
ஒரே வெயில் காலமா இருக்குது.
ஆ ஆப்பிள் ஆப்பிள் மைனாப்பிள் பைனாப்பிள் மாங்காய் பைனாப்பிள் மாங்காய் பைனாப்பிள் மாங்காய் பைனாப்பிள் தண்ணி தாகத்துக்கு வெள்ளரி குஞ்சே. மகாராஜா ஒரு மசாலாக்காரன் குஞ்சு குடு.
குஞ்சா இஞ்சாடா
ஏங்க ஏங்க இது நான் தின்று விடுவேன்.
கொன்று விடுவேன். இங்கதானா இங்க இருக்கிற
குளிர் காலம் இப்ப வந்து குளிர் காலங்க.
காவலா,
துண்டே சால்வே போர்வே பத்தி கம்பளி கம்பளி கம்பளி. சரிங்களா?
எத்தனை வியாபாரம் நீ பண்ற காவலா?
ஆமாங்க. ஆ இன்னும் இருக்குதுங்க.
வேற அடுத்து குக்குமுடி
ஏங்க அதெல்லாம் வேணாங்க. ஏய் நீ நாக்கியா, ஏ நீ நாக்கியாவா, நீ நாக்கியாவா? ம் சொல்லுங்க.
காவலா, அப்படி இருந்து விட்டாலும் நாட்டுக்கு நாடு மகா நாடு பேரும் பெருமையும் சிறந்து அழகு திரு பொன்னாட்டில் எழுந்துள்ள அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கி வரக்கூடிய அகிலமெல்லாம் அருள்பாலிக்கக்கூடிய நம்முடைய
ஓல் அப்படி இருந்து விட்டாலும் மகாநாடி அழகில பொன்னாடி. ஆமாங்க. விலகி வரக்கூடிய ஆஹா ஆ பலூனு
இன்னும் ஆலாமரத்து மாரியம்மனாக விளங்கி வரக்கூடிய தாயாருடைய திருவிழாவை முன்னிட்டு இன்றைக்கு ஓரிரவாக தெருக்கூத்து அரங்கேற்றம்.
ஆ விலகி வரக்கூடிய முன்னிட்டு
எப்படி
அவங்க இன்று ஓரிரு தெருக்கூத்தி
தேர் திருவிழாக்கு வந்தது தெருக்கூத்தாமா அப்படி என்பதற்காக இன்றைக்கு ஓரிரவாக தெருக்கூத்து நாடக அரங்கேற்றம்.
தெருக்கூத்தாமாம். சரி, ஆஹா, கண்டிப்பாங்க.
நாடகத்தை வைத்த நல்ல உள்ளவங்களும் நம்மளை நாடகத்தை காண வந்திருக்கும் உள்ளூர் வெளியூர் ரசிக பொதுமக்கள் அனைவருக்குமே நம்முடைய ஈரோடு மாவட்டம் ஈரோடு வட்டம் கலைமகள் நாடக கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த முத்தாய்ப்பான முதற்கண் வணக்கம்.
நல்ல உள்ளங்களும் அடடா அனைவருக்குமே மாவட்டம் வட்டம் வணக்கம்.
இன்றைக்கு நாம் நடத்திருக்கும் நாடகத்தின் பெயர் என்ன?
அறிவா நாடகம்.
என்ன நாடகம்?
ஆயா கூதி ஆளுக்கு பாதி.
இது என்னது?
இதுங்களா இத ஆடு வெட்டுற கத்தி.
டேய், என்னுடைய வாளாயுதம்.
அடே இது பூச்சி கத்திங்க.
எட்ரா சூர்யா,
எவ்வளவு என்ன சொல்லுங்க?
எட்ரா சூர்யா,
அதுதான் மத்தலக்காரன் பொண்டாட்டி கூதிய.
பைத்தியக்காரா.
ஏங்க நீங்க தானே சொன்னீங்க.
இன்றைக்கு நாம் நடத்திருக்கோம்
கவலைப்படாத, சில பல அடிகள் போடும், கவலைப்படாது.
நடத்திருக்கும் நாடகத்தின் பெயர் என்ன?
அறிவா நாடுங்க.
கந்த புராணமா, இல்லை விஷ்ணு புராணமா, சிவபுராணமா, மகாபாரதமா, ராமாயணமா?
இல்லை, கிடையாது கிடையாது கிடையாது, இல்லை இல்லை.
நாம் நடத்திருக்கும் நாடகத்தின் பெயர் என்ன?
ஆஹா, அறிவா நாடகம்.
காவலா, இன்னும் விஷ்ணு புராணத்துல ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய முண்டன் மூர்க்காசுரன் சண்டை என்னும் நாம் நடத்தக்கூடிய நாடகத்தின் பெயரோ எல்லை பிடாரி அம்மன் பிறப்பு.
சரி, விழுங்கி வரக்கூடிய சண்டை என்னும் பிறப்பு.
எப்படி முண்டன் மூர்க்காசுரன் பிறப்பு, எல்லை பிடாரி வள பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே நான் வந்திருக்கிறேனே.
ஆமாங்க, பிறப்பு. ஆமாங்க, நாடகத்திலே வந்திருக்கிறீ. நீ யார்?
நான் யார்? என்னுடைய பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
ஆண்டு சாம்ராஜ்யம்.
ஏன் ஓயா? ஏன் எப்படிங்க?
நான் யார்?
நீங்க யாரு? உங்க பேர் என்ன?
என்னுடைய பேர் என்ன?
ஏன் ஓயால ஓகே.
ஆண்டு
ஏன் அம்மா அம்மா தங்கம் அப்படின்னு சொல். யாருங்க? Daddy mummy, what is your daddy, what is your name?
என் பெயர் என்ன?
உன் பேர் என்ன?
எங்க அம்மா புண்ணியவதி.
உங்க அம்மா புண்ணுக்கூது யாரு?
வாயில விட்டுருண்டா, இப்படி கூட விட மாட்டேன், இப்படிதான் விடுவேன்.
வாயிலோட மாட்டிக்கும் பரவாயில்லையா?
அம்மா நாட்டு வருவோம். எந்த நாடு, எந்த நாடு? இப்படி.
ஓஹோ
எந்த நாடு நாடு வரும் எந்த நாடு சத்தியலோகம் என் நகரம். பல்வேறு ஆண்டு வரும் எந்த நாடு மாதவ சொந்த நாடு. ராயவனோ நகரம் காமலா சென்றே
ஏ அப்பாடப்பா ஏ அண்ணா கவி சுந்தரேஷ் ஏ இவ்வளோ டேய் வாடா அம்மாடம்மா என்ன மயிருக்கு
ஏய் ஏன் தூக்கு போட்டு சாவலாம்டா. எப்படிடா ஆட்டம்?
ஒன்றும் சொல்லிக்க முடியாது.
எப்படி இந்த தொண்டு போடு பிச்சை எடுக்கிற போல் எப்படிடா போல் ஓய் ஓய்
பிச்சை பிச்சை எடுக்கிறார். எதுக்கு? ஏய் ஆட்டை பிச்சை உணர்த்துறார். ஆமா தம்பி இல்லை ஓலா. ஆமா நீங்களே என்ன இருக்காருங்க மலுங்களை எடுத்து
பாக்குறியா?
பாத்துக்கலாம்.
நாங்க தான் ஈரோடு ஈரோடு ஈரோடு.
ஓய் ஈடு ஓட்டுறீங்களா அப்படின்னா
ஓ ஈரோடு
சொல்ற தெரிய சொல்ற சொல்ற சொல்லு சொல்ற தெளிவா.
சொல்ற
டேய் மண்டை கூதி ஈரோடுனாங்க.
ஏண்டா அப்படின்னா ஈரோடுக்கு பக்கத்துல என்ன ஒரு தாயலி?
அது ஒரு ஊர்ல அடுக்கு பாரு அடுக்கு பாரு அடுக்கு பாரு அடுக்கு பாரு அடுக்கு பாருடா அடுக்கு பாருடா.
டேய் டேய் ஐயா வாதார் ஐயா, ஏன் கூத்துக்கு மனத்துல கூட்டு என்ன லூசு கூதி கூட்டு வந்து விட்டுறீங்க இன்னைக்கு?
நானும் பாக்குற லூசு கூதிங்கிறேன்.
ஆ
ஈரோடு பக்கத்துல அடுக்குப்பாறை அப்படி சொல்லப்பட்ட அந்த நரகத்துல நாங்க வாழ வர்றோம்.
அதுக்கு பாரு. ஆ அப்படியா? நகர் நரகத்துல வாழ்றீங்களா?
அந்த ஊர்ல வாழ்றோம்டா.
போடு தாயலி உட்கார போட உட்காரா. ஐயோ பையல புழுத்துறா.
நெருப்புடா.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க. கொளுத்துறா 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 கொளுத்துறா.
டேய் மண்ட மந்திரி, என்னடா உன்னோட கருமம்?
சொல்லுங்க மன்ன மகாராஜா.
ஏன்டா
இரு இரு. ஆமா அப்படி மாமா இங்க இருந்தா கல்லு ஓடி போயிருமாமா. புடிங்க சொல்றேன். தம்பி இதை புடி. காலையில வாங்கிக்கிற பத்திரமா வை.
காவலா
போறப்ப வாயில எடுத்து வச்சுக்கோ.
வாங்க.
ஏங்க
அந்த அக்காவுக்கு இப்பதான் பாய் பஸ் கிடைச்சதா இருக்குது.
அக்கா இப்ப ஆமா இப்பதான் பஸ் ஏறி வராங்க பாவம் கூத்து பார்க்க. ஒரு முறை வந்துருப்பாங்க, ஒரு முறை சோறு போட்டு வராங்க. ம்
ம் சோறு போட்டு அப்புறம்
சோறு போட்டு தண்ணி கொடுத்துட்டு வராங்க.
காவலா, நான் ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யத்தின் பெயர் என்ன?
ஓடு ரெண்டு
இந்த அகிலமனா போற்றக்கூடிய தேசங்கள் ஐம்பத்தாறு.
ஐம்பத்தாறு கீழே ஏழு ஓகம்,
கீழே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம்.
கீழே ஏழு ஓகம். எப்படி அந்த இடத்துல பண்ணுவாங்களா?
கீழே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம், ஈரேழு பதினான்கு உலகம்,
கீழே ஏழு ஓகம், மேலே ஏழு ஓகம், ஈரோடு பதினொன்று ஆகும்.
கீழே ஏழு உலகங்கள். சொல்றா, கீழே ஏழு உலகங்கள்.
கீழே என்ன? கீழே என்ன?
டேய் பூமாதேவிடா, ஆகாயவாணி பூமாதேவி, ஆகாயவாணி பூமாதேவிடா.
மேலே கீழே மேலே கீழே என்ன? நெப்பு கட்ட கூதி கீழே மண்ணு கிடையாது. சரி இப்ப கீழே
கீழே பூமி, ஏ மண்ணுடா, விண்ணு மண்ணு பின்னு.
ஏ கீழே என்ன? மேல கீழே மேல பைத்தியக்கார கூதி மேல படுதா இல்லையா?
வருங்காலத்துல உனக்கு வாய்ப்பு உண்டு.
எவ்வளவு எவ்வளவு பெருசு இருக்குமா?
என்னது
வாய்ப்புண்ட படுதா வந்து மேலே ஏழு உலகம்,
இந்த மண்ணுக்கு கீழே ஏழு உலகம், இந்த படுத்தாவுக்கு மேல ஏழு உலகம்.
ஏழு உலகம். இது படுதாவா?
டேய் வேற என்னதுடா?
துணி இல்லையா? ஆ நான் தான் படுதான்னு சொல்றேன், உனக்கு எங்க புத்தி எங்க போச்சு? பிளாடி பக சண்டி புரோட்டா ரொட்டி.
மண்ணுக்கு கீழே ஏழு உலகம், இந்த படுத்தாவுக்கு மேலே ஏழு உலகம்.
ஆ படுதாவா?
ஏ துணிடா, இந்த துணிக்கு மேல ஏழு உலகம்.
துணிக்கு மேலே ஏழு உலகம்.
ஈரேழு பதினான்கு லோகங்களுக்கும் கீழே ஏழு உலகம் என்னென்ன?
ஆ என்னன்னு அதுல இதுல
அதல விதல சுதல மத்தியம் பாதாளம்.
கீழே அருமையான உலகம். அதுல இதுல ரசத்துல பருப்புல சாம்பார்ல குழம்புல அப்பளத்துல அப்படிதானுங்க தயிர்ல
ஏய் அதல விதல சுதல மத்தியம் பாதாளம்.
அதுல இதுல சுத்தல மத்தியம் சுத்தல மத்தியமா சுத்தல மத்தியத்துக்கு அங்க போச்சு.
ஏய் சுதல மத்தியம் பா ஏய் மத்தியம்டா.
அட மத்தியம் பெயர் பெயர் ஏழு லோகம்
ஒரு நாட்டின் பெயர். இந்த பூமி கடியில ஏழு லோகம் இருக்குது. அப்படி கீழே இருக்கக்கூடிய ஏழு லோகங்களுக்கும் மேலே இருக்கக்கூடிய லோகங்கள் என்னென்ன?
ஏழு லோகங்களுக்கும் என்னென்ன
ஏய் மேலே இருக்கக்கூடிய லோகங்கள் சரியா ஏழு லோகம்.
என்னென்ன?
ஈரேழு மின்ன மண்டலம், மேக மண்டலம், நட்சத்திர மண்டலம், துருவ மண்டலம்.
ஆஹா மேகமண்டலம், நட்சத்திர மண்டலம், துருவ மண்டலம்.
இப்படி ஏழு மண்டலங்களையும் சதுர்முகம் கொண்ட பிரம்மதேவனாகப்பட்ட ஆண்டு வரக்கூடிய பேரும் என்னுடைய பெயர் தான் படைக்கும் தொழிலை மேற்கொண்ட சதுர்முகங்கள் படைத்த சதுர்முக பிரம்மதேவன்.
ஆஹா ஆண்டு வரக்கூடிய அப்படியா? இவர் தானே சொன்னாரு.
பிரம்மதேவன்.
அட பிரம்மதேவன்.
ஆமாடா, சதுர்முகம் கொண்ட பிரம்மதேவனாக இருந்து விட்டாலும் எனக்கு என்ன தொழில்?
சரிங்க. தமிழ்நாடு என்ன தம்பி கம்முன்னு இருந்தாலும் குஞ்சு பிடிச்சி கடிச்சு போடுவார். நேற்று ராத்திரி ஒரு பையன் குஞ்சு கடிச்சு விட்டாரு.
ஏய் இங்க வா, நான் ஒண்ணு சொல்றேன்.
ஆமா மூணு நாள் மூணு.
விடி வரலும் ம் யாரையும் வாயில பேச வேணாம்னு சொல்லு.
அப்புறம் எல்லாருமே பொச்சுல பேசுவாங்களா? குரு குரு. ஆமா இவ்வளவு நேரம் உள்ளார என்ன உனக்கு என்ன ஓம்புற வேலையை உள்ளார உள்ளார என்னடா வேலை? டேய் போட்டோம் அப்படியே. சரிங்க யாங்க சொல்லுங்க.
வாங்க. அப்படி மன்னன் சதுர்முக பிரம்மதேவனாக இருந்து விட்டாலும் என்னையும் பெத்தாங்களே
அப்படி இருந்து விட்டாலும் போயா அம்மா அப்பா அம்மா அப்பா
எங்க அம்மா எங்க அப்பா. அம்மா
என்ன பிச்சை எடுக்கிற ஆளுக்கு அஞ்சா பத்த போடுங்க ஐயா.
அம்மா என் மாதா பெற்றெடுத்த எனது மாதா புண்ணியவதியே.
அம்மா தாயே சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சாயா. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருந்தா போடுங்க. வா போலாம் வா.
எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு சொல்லட்டுமா?
அப்பா யாரு அம்மா யாரு? சொல்லுங்க.
நண்பனே வந்து நான் சுமந்தே நண்பனே நண்பன் தந்தையாரு பேருரைப்பே என் பேருரைப்பே.
என்ன பத்து மாதம் நண்பனே தான் சுமந்து என்ன பங்குடனே கமல பெற்றமாதா.
எப்படி?
கமலா, நான் யார் யாருக்கு மகனாக பிறந்தேன்?
யாருக்கு?
நான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்தேனா? நீ எல்லாம் எப்படா பிறந்த?
நான் எங்க அப்பாவுக்கு தான் பிறந்தேங்க.
நீ அப்பாவுக்கும் உங்க அம்மா உங்க அம்மாளுக்கும் உங்க அப்பனுக்கும் நீ பிறந்திருப்ப.
ஒரு அம்மாவுக்கும் பிறந்தேன். நான் சுருக்கமா சொல்ல போனா ஒரு ஆணுக்கும் ஒரு பொண்ணுக்கும் பிறந்தவன்.
நீ எப்படி பிறந்த? இந்த சதுர்முகொண்ட பிரம்மதேவர்,
தம்பி
சதுர்முகொண்ட பிரம்மதேவராகப்பட்டவர் ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் நான் பிறந்தேன்.
இந்த பாருங்க, இது வரைக்கும் நான் பெரிய மனுஷனை பார்த்துக்கிட்டு இருந்தேன், இதுக்கு மேல பார்க்க மாட்டாமா. ஏங்க ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவங்க அது எப்படி? ஏங்க ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து கல்யாணம் பண்ணணும், அவங்க ரெண்டு பேரும் உடல் உறவுல ஈடுப ஈடுபட்டு அதுக்கப்புறம் தான் ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறக்கும். நீங்க ஆம்பளைங்க உடம்பு என்ன கிள்ளி போடுறதுங்க?
உடல் உடல்
ஆட உடல் உறவு அப்படி இருந்தா மட்டும்தான் ஒரு ஆண் மகனோ இல்ல பெண் குழந்தையோ பிறக்கும். நீங்க ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தீங்களா அது எப்படிங்க?
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்தீங்க?
இந்த அகில உலகத்துல சரியாக தேவாதி தேவர்களோ மூன்று பேர்.
யார் யாரு?
யார் யார்? சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய தேவர்களோ மூன்று பேர்.
சிவன், விஷ்ணு, பிரம்மா, மூணு பேர்.
சிவனாருக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு உயிரின ஜீவராசிகளையும் ஐந்தறிவு படுத்த உயிரினங்களாக இருந்தாலுமே சரி, இல்ல யார் அறிவு படைத்த மனிதர்களாக இருந்தாலுமே சரி, அவரவருடைய பசியும் பட்டினி
சரி இருந்தாலும் சரி தம்பி தண்ணி கொஞ்சம் ஊத்தி விளையாடு. சரி குழப்பி.
பட்டினியும் தீர்ப்பது படியலுக்கும் பரம கடவுளுடைய வேலை.
பரம கடவுளுக்கு என்ன வேலை?
விஷ்ணுவுக்கு என்ன வேலை? இந்த உலகத்திலே பிறந்த
ஏய் ஏய்
நீ கடி வாங்குறதெல்லாம் என்ன சேர கடி வாங்க.
ஆ.
விஷ்ணுவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு உயிரின ஜீவராசிகளையும் நல்லவையாக இருந்தால் காப்பதும், தீயவையாக இருந்தால் அழிப்பதும் விஷ்ணுவுடைய வேலை.
அழிப்பதும். சரிங்க.
பிரம்மதேவருக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
இந்த சதுரமுகம் கொண்ட பிரம்மதேவர் எனக்கோ பிண்டம் பிடிக்கக்கூடிய தொழில்.
பரவாயில்ல, எப்படி கவர்மெண்ட் உத்தியோகமா?
கவர்மெண்ட் என்னடா கவர்மெண்ட் கவர்மெண்ட் எல்லாம் எப்ப வந்தது?
அதான்
நான் தான் உலகத்திற்கு தெய்வமாச்சு.
அது ஏங்க இங்க வாங்க, ஒரு நாளைக்கு எத்தனை பிடிப்பீங்க?
ம் இல்லை, இந்த உலகத்துல எத்தனை மக்கள் இருக்கிறாங்க? இல்லை என்ன யார் யாரெல்லாம் வராங்களோ எல்லாத்துக்கும் நான் பிடிப்பேனே.
எப்படி கை கிடைக்குதா?
என்னது?
இல்ல கை கிடைக்குதா?
ஏய் கிடை ஏய் கிடைக்காம நான் போய் பிடிப்பேனாத?
அதுதானே. எப்படி பகல்ல பிடிப்பீங்களா நைட்ல பிடிப்பீங்களா?
இருபத்தி நாலு மணி நேரம் பிடிக்கிறது தான் என் வேலையே.
யாரும் திட்ட மாட்டாங்களா?
எதுக்குடா நான் தான் தெய்வமாச்சே.
அப்படியா? சாமி சாமி இருப்பீங்க. என்னையும் ஒரு நாளைக்கு அந்த வேலையை கூட்டு போங்க.
என்ன வேலைக்கு தம்பி?
ஆமா, நீங்க ஒரு கையில பிடிப்பீங்களா ரெண்டு கையில பிடிப்பீங்களா?
இப்படி காமிச்சா போதும்.
ஆ, அப்படி பிடிச்சிருவீங்க.
ஐயா இப்படி மட்டும்தான்.
அப்படியா?
ஆமாடா.
சாமி சாமியா இருப்பீங்க. என்னையும் ஒரு நாளைக்கு அந்த வேலையை கூட்டு போங்களே.
எதுக்கு
அதான் நீங்க புண்ணு பண்றீங்களே.
நாசமா போனவன
ஏங்க
டேய் என்னடாங்க நாயம் என்னத்த பிடிக்கிறாங்க?
ஓ என்ன அடிச்சுட்டேன். சரியா நாமளே இருந்தா சிலம்பு மேல கை வச்சு பாரியா தம்பி வாடா.
கூப்பிடுறான்.
அவன் வரமாட்டான். இங்கிருந்த முதுகுல போட்டு பார்க்கலாம் வருவான்.
காவலா, பிண்டம் பிடிக்கக்கூடிய தொழில். பிண்டம் என்றால் என்ன? நீயும் பொண்டாட்டி ஒண்ணு கல்யாணம் பண்ணி ஒண்ணு சேர்ந்தா குழந்தை பிறந்துருமா?
அப்புறம்
கிடையவே கிடையாது. இந்த சதுரமுக பிரம்மதேவராகப்பட்டவனா நான் பிண்டம் பிடிக்க வேண்டும்.
என்ன மயிருக்கு பிடிக்கணும் நீ? என்ன மயிர்? ஏன் பொண்டாடி ஏன் நான் பத்து லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கல்யாணம் பண்ணிட்டு வரேன் நானு. ஏன் பொண்டாட்டி நீ பிடிப்பியா?
ஏய் ஏய், நீ இல்லாம நான்
நான் பிடிக்காம நீ எப்படியா பிடிக்கிற? வா இந்த பக்கம், வா அந்த பக்கம். இது வரைக்கும் பெரிய மனுஷன் பாத்துருந்தேன். போய் அந்த பக்கம் போயங்க.
சொல்றது மட்டும் தான் கேட்கணும்.
சொல்லு.
இந்த உலகத்துல நான் இல்லைன்னா நீயே முத பிறந்திருக்க மாட்டேன்.
என்னது?
ஆமாடா ஆமாடா, இந்த கொள்ளக்காரர் பிறந்திருக்க மாட்டார், இந்த பொட்டிக்காரர் பிறந்திருக்க மாட்டான், மத்தளக்காரர் யாருமே பிறந்திருக்க மாட்டாங்க இந்த உலகத்துல.
நீ இல்லைன்னா நான் போறதுக்க மாட்டேன். என்ன சொல்ற?
ஆமாடா, நான் பிண்டம் பிடிக்க வேண்டும் அல்லவா?
வா இந்த பக்கம். அப்ப நீ பண்ணதுல தான் நான் போறதுனா?
ஆமாடா.
அப்படின்னா எங்க அப்பா ஒரே நைட்ல மூணு கட்டில ஓடித்தான் சும்மாவா?
ஏ பைத்தியக்காரா, வாங்க.
மூணு கட்டில ஓடிச்சிருக்காரு எங்க அப்பா ஒரே நைட்ல.
ஏய், பிண்டம்னா என்ன? பிண்டம்னா நீ தப்பா அதை அதை பிடிக்கிறது இல்ல. வா சொல்றேன், அதை கீழே போடு.
மாமா எதுக்கு உனக்கு ஆகும் கேக்குறப்ப கொடுத்துரு.
இதோ பிண்டம் என்றால் என்ன? படைக்கக்கூடிய தொழில். ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து ஒன்று சேர்ந்து விட்டால் குழந்தை பிறந்து விடாது.
படைக்கிற தொழிலா?
இந்த சதுரமும் கொண்ட பிரம்மதேவராகப்பட்டவர் கருவை உருவாகி உருவமே சரீரமாகி சரீரமே பத்து திங்கள் கழித்து ஒரு ஆண் மகனையோ பெண் மகனையோ பெற்றெடுப்பதற்காக படைக்கக்கூடிய தொழில் சதுர்முக பிரம்மதேவரது.
உருவாகி திருமாகி கழுத்தி. அட படைக்கிற தொழிலா?
ஆமாடா,
எனக்கு எப்படியே பிடிக்கிற தொழில் பிடிக்கிற தொழில் மாதிரி இருந்துச்சு.
படைக்கக்கூடிய தொழில்.
சரி சரி.
இப்படி மும்மூர்த்தி தேவர்களே, நான் யாருக்கு மகனாக பிறந்தேன்?
யாருக்கு வருதுங்க?
இந்த அகிலமனா மருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அகிலாண்ட கோடன் பிரம்மாண்ட நாயகராக வெளியே வரக்கூடிய என் பெண்ணை பெற்றெடுத்த தந்தையார் பெயரும் இன்னும் நல்லவராக இருந்தால் காப்பதும் தீயவராக இருந்தால் அழிப்பதும் இந்த கலியுக கடவுளாக விளங்கி வரக்கூடிய நாராயணன் என்று சொல்லக்கூடிய திருமால் என்னும் பெருமாளே என்னுடைய தந்தையார்.
சரி. அழிப்பதும். ஆஹா, அப்படியா?
ஆமாடா,
சரிங்க. அப்படியெல்லாம் பிறந்து வளர்ந்திருந்தாலும்
என் தந்தையாராக மட்டும் நான் எப்படி ஒரு ஆணுக்கு நான் பிறந்தேன்?
எப்படி?
இந்த அகில உலகத்துல உந்தி கமலத்தின் வழியாக இந்த சதுர்முக பிரம்மதேவன் நான் பிறந்தேன்.
அட குந்தி கமலம் என்றால் என்னங்க?
உந்தி கமலன் என்ன? தொப்பில் குடி.
கொப்பை முடி.
அந்த நாராயணனுடைய தொப்புள் குடியின் வாயிலாக தாமரை தடாகத்தின் மேல நான்கு திசைகளை கொண்ட சதுர்முக பிரம்மதேவராக நான் பிறந்தேன்.
ஆஹா,
நான் பிறந்து என்னுடைய தேவாதி தேவர்கள்லாம் எனக்கு படைக்கக்கூடிய தொழிலை ஒப்படைத்திருந்தாலும் காவலா எனக்கு திருமணமாகிவிட்டது.
சரி. கல்யாணம் ஆயிடுச்சா?
என் மனைவியால் பெயரோ கலைவாணி சரஸ்வதி.
அப்படிங்களா?
ஆமாடா, கலைவாணி சரஸ்வதியை மாலையிட்டு மாலையிட்டு சரியாக மூன்று பேரை பெற்றெடுத்தேன்.
யார் யாரு?
யார் யார்? முதல் மகன் பெயரோ தக்கன், என் இரண்டாவது மகன் பெயரோ தரணியன், மூன்றாவது மகன் பெயரோ கலகப்பிரியனாக விளங்கி.
தக்கன், தரணியன். தம்பி தம்பி, நாங்களும் வாயில் தான் பேசுறோம்.
கலக பிரியனாக விளங்கி வரக்கூடிய நாரதனை மூன்றாவதாக பெற்றெடுத்து தக்கன் தரணியர் நாரதன் என்ற மூன்று மக்களை பெற்றெடுத்து எந்த இந்த உலகத்துல எந்த ஒரு குறைமில்லாதபடிக்கு தேவாதி தேவனுடைய அருளினால நான் வாழ்ந்து வந்தாலும் காவலா அனுதினமும் எனக்கு என்ன வேலை?
சரி. எடுத்து அருள்நாளே வாழ்ந்து வந்தாலும் என்ன வரீங்க?
இந்த அகில உலகத்துல பூலோக மக்கள் அனைவருக்குமே காலை எழுவது காலை கடன் அனைத்தையும் முடிப்பது.
முடிப்பதி
முடித்தவுடனே பூலோகத்திற்கு சென்று அனைத்து மக்களுக்கும் நான் படைக்கக்கூடிய தொழிலை பின்னம் பிடிக்க போக வேணும்.
சரி
அதனால் புறப்படுகிறேன் பூலோகத்திற்கு. அதனால என் மனைவியாகப்பட்ட கலைவாணி சரஸ்வதி அரண்மனையில் இருக்கிறார்.
சரி.
மன்னர் அழைத்தேன் என்பதற்காக அதே விரைவாக அழைத்துக் கொண்டு வா.